நபித்தோழர் ரபியாத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணியாளர், அன்னலாரின் வீட்டிலேயே இருப்பவர். அவர்களுக்கு உணவு கூட மாநபியின் குடும்பத்தில் தான் தயாராகும். வறுமை கோட்டில் வாழ்ந்தவர். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா தத்தஸவ்வஜ் யா ரபியா, ரபியா ஒரு நிக்கா செய்யலாமே என்று கேட்கிறார்கள். அவர் வியந்து போனார். அவர் சொன்னார், நபியின் வார்த்தை எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எந்த வகையிலே நிக்கா செய்ய சொல்கிறார்கள்? வாழ்வாதாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, தொழில்துறைகள் இல்லை, எல்லா வகையிலும் பலகீனமானவன். இன்னும் ஒன்றையும் அவர் சொன்னார், என் தலைக்கு எண்ணெய் வைப்பது கூட நபியின் வீட்டிலிருந்து வைக்கிறேன், நான் எப்படி நிக்காகு செய்வது? யா ரசூலல்லாஹ், எந்த வகையில் என்று கேட்டேன். நான் பலகீனமானவன் என்றேன். மனைவிக்கு கொடுக்கும் எந்த வகையிலும் என் வாழ்க்கையில் ஒன்றுமில்லை என்றேன். அன்னலார் மௌனமாகிறார்கள். மீண்டும் ஒரு முறை கேட்கிறார்கள் சில தினங்களுக்கு பின்னால். அப்போதும் அதே பதிலை சொன்னேன். அதற்கு பின்புதான் யோசித்தேன், நான் பலகீனமானவன், நான் ஏழை, வாய்ப்பில்லை, வசதி இல்லை, உண்ணுவதற்கு கூட தங்கள் வீட்டில் உண்ணுகிறேன் என்று இந்த பதிலை நபியிடத்தில் நான் சொன்னது ஆரோக்கியமா? என் நிலை புரியாமலா கேட்டார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாவற்றையும் தெரிந்துதானே கேட்டிருக்கிறார்கள். அப்படியானால் இந்த பதில் சரியானதில்லை, இனி ஒரு முறை கேட்டால் நான் அனுமதி பெறுவேன் என்கிறார்கள். மீண்டும் அண்ணல் நபி கேட்பார்களா என்று எதிர்பார்க்க அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதும் கேட்டார்கள், அலா ததஸவ்வஜ் யா ரபியா, நிக்கா செய்யலாமே? ஆம் யா ரசூலல்லாஹ், ஜவ்விஜூனி என்றார்கள். நிக்கா செய்து வையுங்கள். வரலாறு நீண்டு போகும். உங்கள் கவனத்திற்கு, வாழ்வாதாரத்திற்கான வகையே இல்லாதவர்களையும் திருமணம் செய்யுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம். காரணம் தெரியுமா? இயக்கூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ். அல்லாஹ் சொல்வான், ஏழைகளா, வறுமை கோட்டில் இருக்கிறீர்களா, ஒன்றுமே முடியாதா, நிக்காகு செய்யுங்கள், நிக்காகு செய்யுங்கள், அல்லாஹ் உங்களை செல்வந்தர்களாக ஆக்குவான். திருமணம் என் வாழ்க்கையின் திருப்பு முனை என்கிறார்கள் நபிகள் நாயகம். எதுவுமே இல்லையா, நிக்காகு உங்களை அத்தனைக்கும் சொந்தக்காரர்களாக மாற்றும். திருமணம் என் வாழ்க்கையின் திருப்பம், திருமணம் என் வாழ்க்கையின் அடுத்த எதிர்காலம். திருமணத்திற்கு பின்னால் நான் இழந்ததை மீட்டித் தருகிறான் அல்லாஹ். குணமில்லாதவர்களுக்கு குணத்தை கொடுக்கிறான், பொருள் இல்லாதவர்களுக்கு பொருளை கொடுக்கிறான். திருமணம் பல பேர்களின் தல விதியை கூட மாற்றும் என்று நமது சூஃபிகள் பதிவு செய்கிறார்கள்.
ஒரு அற்புதம் அல்லாஹு வழங்கிய இந்த திருமணம். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் பலவீனமானவர்களையும் நிக்காஹு செய்யும்படி அவர்களை ஞாபகப்படுத்துகிறார்கள். குடும்ப வாழ்க்கைக்கு வந்த பின்னால் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததெல்லாம் கிடைக்காமல் போனாலும் இருப்பதை கொண்டு பொருந்திக் கொள்ள வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருப்பதை நீ பொருந்தி கொண்டால் அவளிடத்தில் நீ எதிர்பார்ப்பதையும் அல்லாவே கொடுப்பான். அதுதான் பாக்கியம் நிறைந்த வாழ்க்கை. திருமணம் நமது நாளைய தலைமுறைகளை உருவாக்கும். திருமணம் தலைவிதியை மாற்றும். திருமணம் அடுத்த காலத்தினுடைய செழிப்பை தரும். எனக்கு எது இல்லையோ குடும்ப வாழ்க்கைக்கு பின்னால் அல்லாஹ் அதை கொடுக்கிறான்.